அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. இது முன்னாடி நல்ல ஸ்பேசியஸான car parking இருக்குது. அப்பார்ட்மெண்ட் டைப்பில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வாடகைக்கு வந்திருக்கு. இது கிரவுண்ட் ஃப்ளோரில் வீடு தெற்க பார்த்த திசையில் இருக்குது. 2 BHKஸாக இருக்குது. இது ஹால். ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. வீடை நல்லா லக்ஸரிஸாகவே பில்டப் பண்ணியிருக்காங்க. வாடகை 10,000 சொல்கிறாங்க. அட்வான்ஸு நேரில் பேசிக்கலாம். அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமும் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கப்போர்டு வசதி அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் பட்டமங்கலம் பஞ்சாயத்தில் சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவில் தான் நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. இது காமனாக வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு டாய்லெட் இருக்குது. அடுத்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் இருக்குது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். கார் பார்க்கிங்கும் அவைலபிளாக இருக்குது. ஓரளவு கடை, பேங்க்லாமும் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லாம் இருக்குது. மேக்னா ஸ்கூலு 1 கிலோமீட்டர் தொலைவுலையும், mayiladuthurai பஸ் ஸ்டாண்டு ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ பார்க்குற இந்த வீட்டிலேருந்து இருக்குது. அடுத்து இது கிச்சன். கிச்சனும் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடுங்களும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. இது பின்னாடி வீட்லேயே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. சீனிவாசபுரம் பள்ளிவாசல்லேருந்து 200 மீட்டர் தொலைவில் தான் இப்போ பார்க்குற இந்த வீடு வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.